அட என்ன மேனகா, இவ்வளவு சொல்லியும் மனசு சமாதானமே பட மாட்டேங்க. என்ன கவலையோட இருக்கா? உன்னை இப்படி பாக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? என்னது, என் மருமகளுக்கு சங்கடமா இருக்கா? அப்படி யார்கிட்ட உட்கார்ந்து பாடி பேசிக்கிட்டு இருக்கா? அட சொல்லத கேளு மேனகா, கொஞ்சம் சோகமா இருக்கதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சிரிச்ச முகமா இரு, அப்பதான் நீ பாக்கிறதுக்கு நல்லா இருப்ப பத்துக்க. எனக்கும் உன்னை சிரிச்ச முகமா பார்க்கதான் எனக்கும் பிடிக்கும். ஆத்தாடி, பக்கத்து வீட்டு சுசீலாவுக்கு மருமவா மேனகா, அவகிட்டயே என் மருமவ பாடி பேசிக்கிட்டு இருக்கா. மேனகா சிரிச்ச முகமா இருந்தா என் மருமகளுக்கு பிடிக்குமா? வாயில வர்றது அவ்வளவு பொய். ஏத்தே, பக்கத்து வீட்டுல மாமியார் மருமகளும் ரொம்ப ஓவரா சீனை போட்டுட்டுல கிடக்காளுவா. ரெண்டு பேரும் என்னைக்காவது ஒரு நாள் சண்டையை போடுவாவோ, அன்னைக்குதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்ல என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப என்னடானா மேனகா சிரிச்ச முகமா இருந்தாதான் இவளுக்கு பிடிக்குமா? எப்பா என்ன பேச்சு பேசுதா. அட சொல்லத கேளு மேனகா, நல்ல சிரிச்ச முகமா இருியா? எப்படி கவிதா, நான் சிரிச்ச முகமா இருக்க, மனசுல எவ்வளவு சங்கடமா இருக்கு. நான் எல்லாருக்கும் நல்லதுதான் நினைக்கேன், ஆனா எல்லாரும் என்னை எப்படி நினைக்காவல. அது சரிதான், நம்ம நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்போம், ஆனா அது எல்லாம் கெட்டதால முடியும். நீ எதுவும் நினைச்சுக்கிடாத, எல்லாம் கண் திருஷ்டியாக்கும். கண் திருஷ்டி எல்லாம் கழிச்சா எல்லாம் சரியாயிரும் மேனகா. ஆத்தாடி, கண் திருஷ்டி போடப்பட்டவளே இவ தானே. வீட்டை கட்டி பாலை காய்ச்சி நிம்மதியா எங்க வீட்டுல என்னால இருக்க முடியலையே. சரி விடு மேனகா, எல்லா பிரச்சனையும் சீக்கிரமா சரியாயிரும். எங்க மாமியார எல்லாரும் மதிக்கணும்னு தானே எங்க அம்மா சீர்வரிசை அதை கொண்டு வரல இதை கொண்டு வரலன்னு எங்க அம்மா கிட்டயும் எங்க மைனிகாரி கிட்டயும் சத்தம் போட்டேன். மாமியார் மரியாதையா இருக்கணும்னு அம்மையும் மைனிகாரியும் சத்தம் போட்டாலாம்ல. இவ சத்தமா போட்டா சண்டையில போட்டா, அதான் அவங்க பாட்டுக்கு வந்த வழியே வீட்டுக்கு கிளம்பிடுவோமேனு கிளம்பி போயிட்டாவோ. அம்மா வீட்டுல இருந்து விசேஷத்துக்குன்னு வந்த யாருமே ஒரு வாய் சோறு கூட திங்காம போயிட்டாவளேன்னு ஒரு கவலை இல்லை இவளுக்கு. இவ கவலையா இருக்கானா, அந்த கவலையை தீக்கிறதுக்கு என் மருமவளை பார்த்து பேசுறதுக்கு வந்திருக்கா. என் மருமவ லேசுப்பட்டவளா, ஏற்கனவே சந்துல சிந்து பாடப்பட்டவா. இப்ப அவ மாமியாலும் இவளும் சண்டை போட்டுட்டு இருக்கான்னு இவ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பா. நல்ல வாய் இருக்குன்னு தெற்கையும் வடக்கையுமா தான் பேசுவா. நீ கவலைப்படாத மேனகா, நான் வேணா சுசீலா கிட்ட பேசி பார்க்கட்டா உனக்காக? ஆமா ஆமா, சுசீலா கிட்ட பேசி இனி மருமகளை மூஞ்சில முழிக்காதபடி ஆக்கி விடுவா. அப்படியா சொல்லுத கவிதா? எங்க மாமியார் கிட்ட நீ எனக்காக பேசுதியா? அட கூறு கெட்டவளா, இவா ஒருத்தி, இவள பேச சொல்லுதா பாரு. இந்த மேனகா சரியில்லை, என் மருமக கிட்ட இருந்து பேசுறத நிப்பாட்டணும் முதல்ல. இன்னும் நம்ம இடையில போய் பேசலன்னா அப்புறம் இந்த பேத்த மேனகா எல்லாத்தையும் கேட்டு மண்டை ஆட்டிக்கிட்டே இருப்பா. அதுக்கு என்ன மேனகா, சுசீலா கிட்ட உனக்காக நான் பேசுவேன். நான் பேசாம வேற யாரு பேச போறா உனக்காக? ஆமா ஆமா, வேற யாரு இவளுக்காக பேசுவாவோ? நீ ஒரு ஆள் போதுமே, குடும்பத்தை ரெண்டாக்கி இனி மாமியார் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாதபடி பேச முடியாதபடி ஆக்கி போடுவாள. நான் இவளுக்கு மாமியாரா இருக்கிறதுனால ஏதோ இவளை வச்சு குப்பையை கொட்டி காலம் தள்ளிக்கிட்டு இருக்கேன். இவ அடுத்த குடியே கெடுக்கிறதுக்குலாம் வந்திருக்கா. மேனகா, ஏமாக்கா இப்படி இருக்கா? எதே நீங்க எதுக்கு அவட்ட பேசிக்கிட்டு இருக்கிய? நான் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல. ஏன் ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்காள, என்ன ஏதுன்னு தான் கேட்டேன். இதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஆ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அப்ப வாயை மூடிட்டு பேசாம இரு, நான் அவகிட்ட பேசிக்கிடுவேன். ஏ பாட்டியா, எங்க வீட்டு பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியாமலா இருக்கு. இவா ஒருத்தி நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப எங்க மாமியார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. ஏடி, அதான் நான் தான் மேனகிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அங்க அடுப்புல சோறு வெந்திருக்கும், போய் வடிச்சு வைங்க போங்க. அப்புறம் சோறு குழஞ்சு போயிட்டுனா அவங்க மகன் சோறு திங்க மாட்டாரு, அப்புறம் என்னதான் குத்தம் சொல்லிட்டு இருப்பாரு, போங்க. என் மருமகள அது வந்து அதான் போங்க சோத்த வடிங்கன்னு சொல்லுதம்ல. அது திமிரு பிடிச்சவா. நான் மேனகாட்ட போய் ஏதாவது பேசி அவளை அவ வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோம்ல, அதுக்கெல்லாம் என்ன இப்படி துரத்தி விடுதா? மாசமான சம்பளத்தை மட்டும் புருஷன்கிட்ட இருந்து ஒத்த ரூபா குறையாம வாங்கிக்கிட்டாளே, இப்ப அவளுக்கு சோத்த வடிச்சா என்ன? அவ கையில முறிஞ்சா போய் கிடக்கு. சோத்த வடி குழம்ப வையின்னு என்கிட்ட வேலை மட்டும் சொல்லுதா. திமிரு பிடிச்சவா. இருட்டி, உனக்கு ஒரு நாட்டை இருக்கு. நானும் குடும்பம் பிரிஞ்சிடப்படாதுன்னு தான் இவளுக்கு சமாளிச்சு போய்கிட்டு இருக்கேன். இவ என்னடான்னா என் தலைக்கு மேல ஏறுதா. பாத்தியா மேனகா, இப்ப எங்க மாமியார்ட்ட ஒரு வார்த்தை சொன்ன உடனே எப்படி பயந்து போய் போயிட்டாவ பத்தியா? என்ன கவிதா இப்படி சொல்லுதா? ஆமா, நான் தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், போய் சோத்த வடிங்கன்னு சொன்ன உடனே எங்க மாமியார் மூச்சு கட்டாம போயிட்டாவ பத்தியா? உனக்கு உங்க மாமியார் கிட்ட நடிக்க தெரியவே இல்ல பத்துக்க. என்னது நடிக்கணுமா? ஆமா, நடிக்கதான் செய்யணும். ஒரு உடம்பு சரியில்லைன்னா எத்தே என்னால முடியல, என்னால ஒரு வேலையும் செய்ய முடியலன்னு போய் படுத்துக்கிட்டு அப்படியே நடிச்சிடணும். ஆனா நீ அப்படியா? என் மாமியார் என்ன பத்தி பெருமையா சொல்லுவாவோ அப்படி இப்படின்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடந்தா. இப்ப பாத்தியா உன் தலையில மண்ணள்ளி போட்டுட்டு போயிட்டாவோ. இப்ப என்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு எங்க மாமியார் என்ன மதிக்க மாட்டேக்காவோ, என்ன ஒரு மனுஷியே நினைக்க மாட்டேக்காவோ, பாலை காய்ச்சும் எங்க வீட்டுல நிம்மதி இல்லைன்னு என்கிட்ட வந்து உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கா. முதல்ல நல்லா நடிக்க கத்துக்க, அப்பதான் உன் மாமியார் வீட்டுல நீ மகாராணியா இருக்க முடியும். சரி கவிதா, இனி உன்னை பார்த்து நான் எப்படி நடிக்கணும்னு கத்துக்கிடுவேன், சரியா? வெளியே என்ன ஒரே சத்தமா கேக்கு? ஆமா கவிதா, எனக்கும் யாரோ சண்டை போடுறது சத்தம் கேக்கு பத்துக்க. எத்தே, ஏ என்ன சோத்த வெடி குழஞ்சு போயிரும்னு சொல்லிட்டு கிடந்தா இப்ப எத்தே பொத்தேன்னு கூப்பிட்டுடக்கா? எத்தே, தெருவுல யாரோ சண்டை போடுற மாதிரி சத்தம் கேட்டுச்சே, அதான் நீங்க போய் பாத்திருப்பியல்ல, அதான் யாரு சண்டை போடுதான்னு உங்ககிட்ட கேட்கலாம்னு கூப்பிட்டு. அது நான் என்னத்துக்கு தெருவுல போய் பார்க்கணும்? நம்ம வீட்டு அடுக்கால சென்னலோட பார்த்தாலே தெருவுல யார் யாரு சண்டை போடுதான்னு பாத்தரலாமே. யாரு போய் சண்டை போடுதாவோ? யாரு? நான் உட்கார்ந்திருக்கல மேனகா, அவ மாமியாரும் நம்ம காமாட்சியும் தான் சண்டை போட்டு கிடக்காவோ. என்னத்தை சொல்லுதியா? காமாட்சி அக்காவும் சுசிலா தீமா சண்டை போட்டுட்டு இருக்காவோ? ஆமாங்க, ரெண்டு பேரும் தெருவுல அங்கேயும் இங்கேயுமா நின்னு சண்டை போட்டு கிடக்காளுவா. இந்த சோத்தை வடிச்சு வச்சுக்கிட்டு தான் என்ன யாதுன்னு போய் பார்க்கணும். இவ பாட்டு இங்க சோப்பால உட்காந்துக்கிடுவா. வெளிய அங்க யார் சண்டை போடுதாவோ என்ன சண்டை போடுதாவோன்னு போய் நான் விசாரிச்சுட்டு வந்து இவகிட்ட எல்லாத்தையும் சொல்லணுமா. ஆளை பாரு ஆளை, திமிரு பிடிச்சவா. சோறு வடிச்ச சுடு தண்ணி இவ மூஞ்சல குவாரி ஊத்த. ஐயோ, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. தெருவுல கிடத்துல சண்டை போடுதாவளா? ஆமா, நீ என்னத்துக்கு இப்படி பதறிட்டு கிடக்க? ஏ, சண்டை போடுறது எங்க மாமியார்ல? ஆமா மேனகா, உன் மாமியார் தான். நீ இவ்வளவு நேரமா என்கிட்ட சங்கடப்பட்டு புலம்பிட்டு கிடந்தேல்ல, அதுக்கு இதான் சரியான நேரம். என்ன சொல்லுதா கவிதா? அதான் நான் சொன்னோம்ல நடிக்கணும்னு. நடிக்கணுமா? அட ஆமா மேனகா. சரி, இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்காத சோபால, எந்திரிச்சு வா, நான் உனக்கு என்ன ஏதுன்னு தாரேன். நடிக்கணும்னு சொல்லுதா? பழைய படம் மாதிரி நடிக்கணுமா, இப்ப உள்ள புது படம் மாதிரி நடிக்கணுமா? ஒண்ணுமே தெரியலையே.
நித்யா நித்யா,
என்ன வேலை செய்ய சொன்னாலும் ஒரு வேலையை செய்தானே இவன். ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. கேட்டா ஊரு பூரா என்னமோ இவன் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுதான் உதவி பண்ணுதான்னு பெருமை பேச்சு வேற. ஏ கமலா, உன் மவனா அவன் எல்லாருக்கும் உதவி பண்ணுவானே, நல்ல பையனாச்சே அப்படின்னு தான் சொல்லுவாவோ. ஊர் முழுக்க நல்ல பேர் எடுத்து என்னத்துக்கு? வீட்டுல பெத்த தாய்க்கு ஒரு உதவி பண்ணுதானா? வயலுக்கு போயிருக்க மனுஷனுக்கு போய் சாப்பாட்டை கொடுத்துட்டு வரேன்னு சொன்னா கேட்கறது கிடையாது. அவன் பாட்டுக்கு கட்டில படுத்திருக்கான். யாரு என்னமோ சொல்லிட்டு போங்கன்னு காது கேட்காத மாதிரில படுத்து கிடக்கான். ஏலா பாரு, இவ்வளவு காட்டு கத்து கத்துதே, காதுல விழாத மாதிரில படுத்து கிடக்கான். எல்லாம் நான் செஞ்ச பாவமா என்னன்னு தெரியலம்மா. இந்த வீட்டுக்கு வந்து இவன் அப்பங்கிட்டையும் இவங்கிட்டையும் நான் படாத பாடுதான் பட்டுட்டு கிடக்கேன். காலையில ரேஷன் கடையில போய் இந்த அரிசியும் சீனியும் வாங்கிட்டு வா மக்கான்னு சொன்னா அதுக்கு நான் போக மாட்டேன், எனக்கு வேலை கிடக்கு, அங்க போன இங்க போனோம்னு சொல்லிட்டு கிடந்தவன் இப்ப கட்டில படுத்துல கிடக்கான். என்ன செய்ய, நான் வாங்கிட்டு வந்த வரேன். அப்படி ஒரு மனுஷாலாவது எனக்கு உதவி பண்ணுதாவளா? நேத்துக்கு எனக்கு கால் வலின்னு சொல்லிக்கிட்டு chinna ponnu ரெண்டு குடம் தண்ணி எடுத்து கொண்டு வீட்டுல கொண்டு வச்சா. அப்புறம் நம்ம கீரா வந்து கடையில இருந்து அரிசி பருப்பெல்லாம் வாங்கி கொண்டு வந்து தந்தா. இவன் இந்த ரேஷன் கடைக்கு போயிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கானே. நாளைக்கு காலையில நிச்சாம்பள பட்டு எடுக்கிறதுக்கு போகணும். இல்ல வண்டிக்கு போன் பண்ணியாவது சொல்லல எல்லாரையும் கூட்டிட்டு போகணும்னு சொன்னா அதையும் கேட்டு கேட்காத மாதிரி அணக்கம் இல்லாம கிடக்கான். இவனை எல்லாம் என்னன்னு சொல்லுது? லேய் லே சுபாஷே, சப்பா, இவனை சத்தம் போட்டு சத்தம் போட்டு எனக்கு தொண்டை தண்ணி எல்லாம் வத்தி போகுது. என்ன பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன். ஊர்ல நல்ல பேர் வாங்கினா போதுமா? நான் முடியாம கிடந்தா கூட என் மவன் பார்க்க மாட்டான் போலுக்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கஞ்சியை வாங்கி குடிச்சுக்கிட்டு அப்படியே கிடக்க வேண்டியதா. நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன் போல, அதனாலதான் இவன் ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு கிடக்கு.
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. லே மகனே, அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன், அவளை காணவில்லை, அவளை காணவே இல்லை, காணவில்லை, காணவில்லை. எப்பா காணவில்லை, அவளை காணவில்லை. எப்பா, இந்த நக்கல் நையாண்டித்தனம் எல்லாம் என்கிட்ட வேண்டாம். இல்ல என்னெல்லாம் சொல்லுதா? நான் பாட்டுக்கு பாட்டுலாம் பாடிட்டு நின்னேன், நீ என்னடானா நக்கலு நையாண்டித்தனம்னு சொல்லிட்டு கிடக்கா. இங்க பாருப்பா, நீ எதுவும் பேசாத, எனக்கு அவ்வளவு கோவம் வருது உன் மேல.
ஏதாடி என்ன ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி கேக்கு?
மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்க.
என்னது மரியாதை கெட்டு போயிருமா? இந்த பையன் ஏன் இப்படி சத்தம் போட்டு கிடக்கான்? சுபாஷ், லே சுபாஷ்,
இல்ல என்ன மரியாதை கெட்டு போயிருன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு கிடக்கா. அப்படிதான் சொல்லுவேன், வாயை மூடிட்டு பேசாம இரும். இல்ல என்ன திமிரு உனக்கு ரொம்ப கூடி போச்சோ, வாயை மூடிட்டு இரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஐயோ கடவுளே,
இங்க பாருப்பா, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். என்னல என்னல சொல்லிவிட்டா?
என்ன என்னதுக்கு ரெண்டு பேரும் இப்படி சத்தம் போட்டு கிடக்கே நடு வீட்ல நின்னுகிட்டு?
என்னடி நடு வீட்டுல நின்னு சண்டை போடுதான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? அப்ப தெருவுல நின்னு சண்டை போடட்டா?
எதுக்கு இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு தானே கேக்கேன்.
உன் மவனுக்கு கொஞ்சம் திமிர் கூடி போயிட்டுடி. நான் வரும்போது இங்க டீ கடையில பாட்டு பாடிட்டு கிடந்துச்சு. அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே வந்தேனா, சரி எப்படி வீட்டுக்குள்ள வரும்போது அப்படியே பாடுனேன். அதை கேட்டுட்டு ரொம்ப துள்ளிக்கிட்டு தெரியா மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லுதாம் டி. ஏன் நான் பாட்டு பாடவே கூடாதா? நான் என்ன இவன் வச்ச ஆளா? இவன் சொல்லதையெல்லாம் நான் கேட்கறதுக்கு? இந்த உலகத்துல இந்த வீட்டுல எனக்கு பாட்டு பாடுறது கூட உரிமை இல்லையா?
இல்ல என்னெல்லாம் நடக்குங்க? அந்த மனுஷன் ஏதாவது ஒரு பாட்டை பாடிட்டு போறாரு, நீ எதுக்கு சத்தம் போட்டு கிடக்கா? மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு கிடக்கா?
ஏமா இவர் நான் பாட்டு பாடாண்டான்னு சொல்லல. என்ன பார்த்து எப்படி கிண்டலா பாடினாரு தெரியுமா? அதுவும் நான் சோகமா வருத்தமா கட்டில படுத்து கிடக்கேன், என் காது கிட்ட வந்து நின்னுகிட்டு பாடிட்டு நிக்காரு. அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வரும்.
இல்ல அதான் அந்த மனுஷன் சொல்லுதாரே, வரும்போது டீ கடையில பாட்டு போட்டிருந்து அதை கேட்டுக்கிட்டே அப்படி வந்து பாடுனேன்னு.
அதுக்குன்னு என்ன கிண்டல் பண்ணத மாதிரி என் காதுல வந்து பாடினாருன்னா எனக்கு கோவம் வராதா? நானே பல டென்ஷன்ல இருக்கேன், இதுல இவர் வேற. சொல்லி வைமா இவர்கிட்ட, சும்மா இந்த கிண்டல் பண்ணத வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்கன்னு.
ஐயோ கடவுளே, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிக்கிட்டு நான் தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படி என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க? ஒரு நியாயத்தை சொல்லு, நான் பாட்டு பாடுனது தப்பா? ஏமா இவர் என்ன பாடினாரு தெரியுமா? நீ நல்லா என் பொண்டாட்டி கிட்ட சொல்லுது, நான் சொல்லுதம்ல. எடி கமலா, நான் என்ன பாட்டு பாடினேன் தெரியுமா? அவள் பறந்து போனாளே என்னை மறந்து போனாளே, இப்படி தாண்டி பாடுனேன். இதை கேட்டுக்கிட்டுல உன் மவன் அப்படியே தைய தக்கன்னு குதிச்சுட்டு கிடக்கான். குதிச்சுக்கிட்டு சொல்லி வை உன் மவன் கிட்ட, எனக்கு மட்டும் கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கேன். எப்பா மறுபடியும் பாடாதே அந்த பாட்டை.
இல்ல நானும் தான் பாத்துக்கிட்டு நிக்கேன், என்னெல்லாம் அப்படி பாட்டு பாடி விட்டாரு, உனக்கு இவ்வளவு கோவம் வருது?
அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலேன்னு நித்யாவை பத்தி இவர் சொல்லிக்கிட்டு இருக்காருமா. ஆமல, அந்த பிள்ளைய பத்தி எனக்கு பாடணும்னு அவசியம் பாரு. லூசு பயல, நான் தான் சொல்லுதம்ல டீ கடையில இருந்து பாட்டு போட்டிருந்தேன்னு. இல்லப்பா எனக்கு நல்லா தெரியும், நீ என்ன பார்த்துதான் கிண்டல் பண்ணுதா. நித்யா ஒண்ணும் என்ன விட்டு போக மாட்டா, அவ எப்படியும் எனக்காக திரும்பி வருவா.
ஆமா ஆமா, திரும்பி வருவா, உன் தலையில மண்ணள்ளி போடுறதுக்கு வருவா. இங்க பாருல, எதுக்கு ஒரு லிமிட் தான் உண்டு பத்துக்க. இனி அந்த பிள்ளைய பத்தி இந்த வீட்டுல நீ பேசுன உன் வாய உடைச்சிருவான் பத்துக்க. நீ வேண்டாம், வசதி இல்லாதவன், பெரிய வீடு வாசல் இல்லாதவன் உன்னை விட்டுட்டு தானே ஓடுனா, அவளுக்காக பெத்த அப்பனை போய் மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா.
ஏமா
இங்க பாருல, எம்மா நொம்மான்னு குரல வசதி பேசுனேன்னு வச்சுக்கேன், அப்புறம் வாய உடைச்சிருவேன். இந்த திமிருத்தனமா பேசுற வேலையெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்கிடாத. காலையில இருந்தே ரெண்டு காலும் வலிக்கல, எனக்கு காலு உழையுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஊர் பூரா என்னமோ எல்லாருக்கும் நான் உதவி பண்ணுவேன், தேடி தேடி உதவி பண்ணுவேன்னு சொல்லி பீத்திக்கிட்டு இருக்கிய. நான் ரேஷன் கடைக்கு தானே உன்னை போயிட்டு வர சொன்னேன். இங்க கட்டில படுத்துக்கிட்டு சோக கதையை பாடிட்டு கிடக்கா. வீட்டுல இருக்கப்பட்ட பெத்த அம்மாவுக்கு அப்பாவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேக்கா. அவ உன்னை விட்டு ஓடி போனது சரிதான்ல, அவளை மட்டும் நீ கல்யாணம் பண்ணியிருந்தானா நீ எங்களை மதிச்சிருக்கவே மாட்டே போலுக்க.
ஆமா கமலா, நீ சொல்லதான் சரி.
ஆமா ஆமா, இப்ப சொல்லும் நீ சொல்லதான் சரின்னு.
எனக்கு மவன் பிறந்திருக்கான், என்ன கடைசி வரைக்கும் கண்கலங்காம பாத்துக்கிடுவான், அப்படி பாத்துக்கிடுவான் இப்படி பாத்துக்கிடுவான்னு அப்ப பீத்தி நீர. இப்ப பாரு நம்மள எப்படி பாத்துக்கிடுதாம்னு. இவனை ஏமாத்திட்டு ஓடி போனவளுக்காக நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கான் பாத்தீரா?
கமலா, நீ சொல்லதெல்லாம் சரிதான் டி. என்னல முழிக்க? வீட்டுல சும்மா தானே இருக்க? வயலுக்கு எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தா என்னல? பெரிய மகராசன் சுவாறு கொண்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க மாட்டான். ஆனா ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் உதவி பண்ணுவான்.
நீர் வாரும், உங்களுக்கு சோறு போட்டு வச்சிருக்கேன் சாப்பிடும். இவங்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் உள்ள மானத்தையும் கெடுத்து போடுவான்.
ஏமா
என்னல உன் சீரெல்லாம் எங்களுக்கு இப்பதானே தெரியுது. மவன் பாத்துக்கிடுவான், எங்க மகன் பாத்துக்கிடுவான்னு ஊரு பூரா தம்பட்டம் அடிச்சதெல்லாம் தப்புல. கடைசி காலத்துல எங்க தலையில கல்ல தூக்கி போடுறாத. இங்க பாரு, சும்மா இப்படி நடு வீட்டுல நின்னுகிட்டு சத்தம் போட்டிருக்கப்பட்ட வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்டவன் எல்லாம் என் மானத்தை வாங்கி போடுவாவோ.
எவ்வளவு திமிரு இவனுக்கு, எப்படி எடுத்தறிஞ்சு பேசுதான்.
இங்க பாரு, சும்மா இப்படி முழிச்சுக்கிட்டு நிக்க வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. நம்ம பக்கத்து தெரு கோபி அண்ணன் கிட்ட தான் வேனுக்கு பேசி வச்சிருக்கேன். அந்த அண்ணனுக்கு ஒரு நேரம் போன் பண்ணி சொல்லிரு, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பணும்னு, காலையில வேனை கொண்டு வந்து விட்டுருங்கன்னு. என்ன இப்படி சில கணக்கா நிக்க? நான் சொன்னதெல்லாம் உன் காதுல விழுந்துச்சா?
ஆமா ஆமா.
தீமுறு பிடிச்சவன் எவ்வளவு பாசமா ஒத்தைக்கேறு மவன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில நம்ம தலையில மண்ணள்ளி போட்டுருவோம் உங்களுக்கு. இவன் என்ன சாக்கு போக்கு சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டோம்ல. மலர் தான் என் வீட்டு மருமவ.
நித்யா, என்ன பார்க்க திரும்பி வருவியா? போன் கூட பண்ணா எடுக்க மாட்டேங்க நித்யா.
ஏக்கா நாளைக்கு காலையில பத்து மணிக்கு தானே போகணும்?
பத்து மணிக்கா? எங்க chinna ponnu?
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்லிட்டியே? நாளைக்கு காலையில மலருக்கு நம்ம நிச்சயம்ல பட்டு எடுக்க போறோம்ல, அதான் பத்து மணிக்கு போகணும்லான்னு கேட்டேன்.
ஓ அதுவா, ஆமாமா பத்து மணிக்குதான்.
என்னக்கா இப்படி மறந்து போயிருக்கியே?
அட மறக்கல chinna ponnu, ரேஷன் கடைக்கு அன்னைக்கே போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, ஒருவேளை அதை பத்தி சொல்லுதியோன்னு நினைச்சேன் பத்துக்க.
ஏக்கா கமலாக்கா நேத்துக்கே வந்து சொல்லிட்டு போனாவல்லக்கா, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு வீட்டு வாசல்ல வேன் வந்துரும், எல்லாரும் ரெடியா இருங்கன்னு.
ஆமா chinna ponnu, காலையில பத்து மணிக்கு என்ன ஒரு ஒன்பதரை மணி ஒன்பதே முக்காலுக்கே நம்ம ரெடி ஆயிருவோம்.
அதான் நான் பார்த்தேன், நீங்களும் ஒருவேளை மறந்துட்டேன்ல நினைச்சேன்.
அதான் சொன்னோம்ல chinna ponnu, நீ ரேஷன் கடைக்கு கூப்பிடுதியோன்னு நினைச்சேன்னு.
ரேஷன் கடைக்கெல்லாம் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு போலாம்க்கா. நேத்துக்கெல்லாம் செம கூட்டமா, வாசல் கிட்ட வரைக்கும் கியூ நின்னுச்சாங்க்கா.
ஆமா chinna ponnu, ரெண்டு நாளா நல்ல கூட்டமா தான் இருக்கான். நானும் அடுத்த வாரம் போலதான் போகலாம்னு இருக்கேன் பத்துக்க.
ஏக்கா எங்க மாமியார் பட்டு எடுக்க நான்லாம் வரல, நீ பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு போ, நான் பாத்துக்கிட்டுதேன். என்னாலலாம் கடைக்குள்ள வந்து நின்றுட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு கிடக்க முடியாது, அதனால நீ மட்டும் போயிட்டு வா மருமவளான்னு எங்க அத்தை சொன்னாவக்கா.
ஆமா chinna ponnu, எங்க மாமியாரும் அப்படிதான் சொன்னா பத்துக்க. வெயில் அடிச்சாப்புல இருக்கு, மழையும் வருது, என்னால வர முடியாது, நீ அவங்க எல்லாரு கூடயும் போயிட்டு மருமகளான்னு என்னையும் சொன்னா பத்துக்க.
அப்படியாக்கா? அப்ப ரெண்டு பேர் மாமியாரும் வரல.
ஆமா chinna ponnu, வயசான காலத்துல அங்க கடையில வந்து உட்காந்துக்கிட்டு சும்மா தான் உட்கார போறாவோ. பட்டு ஏதாவது ஒண்ணு எடுத்து காட்டணும்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லுவாவோ.
ஆமாக்கா, அதுவும் சரிதான். ஏக்கா நம்ம கீதாக்கா மாமியார் வர தெரியுமா?
அப்படியா? கீதா மாமியார் வராவளா?
ஆமாக்கா, நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னோம்ல, கீதாக்காவும் நானும் ஒரே மாதிரி பட்டு எடுக்க போறோம்னு. இப்ப அவங்க மாமியாரும் அதே மாதிரி பட்டு எடுக்க போறாங்களாங்க்கா. இப்ப கீதாக்கா திருந்திட்டாவ பத்தியலா? இப்போ மாமியார் மருமகளும் என்ன ஒத்துமையா இருக்காவோ தெரியுமா? இப்ப கீதாக்கா தலையில ரோஜா பூ வச்சு விடுறது எல்லாம் அவங்க மாமியார் இருக்கும்.
அப்படியா? பரவாயில்லையே. சரி, நாலு முடி திருந்தினாலும் திருந்தினா அவன் மாமியாரும் திருந்திட்டாவ போலுக்க.
எப்படியோ சண்டை சச்சரவு இல்லாம இருந்தா சரிதான். ஆமா ஏக்கா, உங்க வீட்டு பிள்ளைகளை கூட்டிட்டு வரல நாளைக்கு கடைக்கு?
இல்ல சின்ன பொண்ணு, பெரியவளுக்கு இன்னும் ஏதோ காலேஜ்ல படிக்கணுமா, அதுக்கு அப்ளிகேஷன் வாங்க போனோம், நான் அங்க போயிருவேம்மா என் ஃப்ரெண்டு கூடன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் சின்னவா என் தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்கா.
அப்படியாக்கா? ஐசு உங்க தங்கச்சி வீட்டுக்கா போயிருக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, என் தங்கச்சி மாவ அந்த வருஷம் பத்தாம் கிளாஸ் பத்தியா, என் மவக்குள்ள புக்கு கைடெல்லாம் கிடந்து பத்துக்கா, அதெல்லாம் சரி கொண்டு கொடுத்துட்டு வரேமான்னு சித்தி வீட்டுக்கு போயிருக்கா.
ஏக்கா அப்ப நீங்க மட்டும்தான் வருவேளா?
ஆமா சின்ன பொண்ணு, இந்த பிள்ளைகளை கூட்டிருந்தா நம்ம நிம்மதியா துணி எடுக்க முடியுமா? <laughs> நாம ஒரு கரையில பட்டு பாத்துக்கிட்டு இருப்போம். இந்த பிள்ளைகளும் ஏமா எனக்கு அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டா அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டா அங்கேயும் இங்கேயும் நம்மள புடிச்சு இழுக்கலாம் செய்யும்.
ஆமாக்கா, அதுவும் சரிதான் அக்கா. அப்புறம் புளிச்சோறு, தக்காளி சோறு, எலுமிச்சை சோறு இந்த மூணு கொண்டு போனா போதும்ல?
<laughs> அட என்னத்துக்கு சின்ன பொண்ணு?
ஏக்கா என்னக்கா புரியாம சொல்லுதிய? பெரிய மனுஷியா இருந்து நீங்க தானே எல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கணும். நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துதேன். நம்ம நாளைக்கு துணி கடைக்குலாக போறோம் துணி எடுக்க. காலையில பத்து மணிக்கு போனோம்னா ராத்திரி எப்படியும் கடையை அடைச்சுக்கிட்டு தான் நம்ம வருவோம். அது வரைக்கும் நமக்கு வயிறு பசிக்கும்ல, சாப்பிடாண்டமா? வெளியே கடையில போய் தின்னுக்கிட்டு நேரத்தை வீணாக்கிறதுக்கு அங்கனே துணி கடையில ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டு கெட்டு சோற கொண்டுட்டு போய் நல்லா தின்னுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்ல. என்னக்கா சிரிக்கிய? நான் சொல்லுது கரெக்டு தானே?
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்லதெல்லாம் கரெக்ட் தான். நம்ம துணிமணி எடுக்க போகும்போது நேரங்காலமே பார்க்க மாட்டோம்ல, சாயங்காலம் ஆகுதா காலையில ஆகுதா ராத்திரி ஆகுதான்னு ஒண்ணும் தெரியாமலா துணி எடுத்துட்டு கிடப்போம்.
அதுக்கு தானக்கா சொல்லுதேன், நம்ம சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொண்டுட்டு போயிட்டோன்னு வச்சுக்கிடுங்க. அப்புறம் நேரங்காலம் பார்க்காண்டோம்ல, எவ்வளவு நேரம்னாலும் நின்று துணியை பார்த்து எடுத்துக்கிட்டு பொறுமையா வரலாம்ல.
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு. அப்ப நானே சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு வந்துட்டுமா? பார்வதி பாட்டிக்கிட்ட எல்லாம் ஒண்ணும் சொல்லாண்டா.
ஏக்கா பார்வதி பாட்டிக்கிட்ட எல்லாம் ஒன்னும் சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தாண்டா. நமக்கு உண்டான சாப்பாடு நம்மளே செஞ்சு எடுத்துட்டு போய்க்கலாம். ஏக்கா நீங்க புளிச்சோறு நல்லா செய்வே இல்லக்கா, நீங்க புளிச்சோறு செய்யுங்க, நான் தக்காளி சோறு செஞ்சு கொண்டாரேன். நம்ம கீதாக்கா வீட்டுலதான் எலுமிச்சம்பழம் மரமே நிக்க, அவங்களே எலுமிச்சம்பழம் சோறத்தை செஞ்சு கொண்டு வர சொல்லிடலாம்.
கீதாவுக்கு நூறு ஆயுசு சின்ன பொண்ணு. நீ சொன்ன உடனே ஓட்டமும் நடையுமா வாரா பாரு.
ஏன் ஆமா. ஏ கீதாக்கா இன்னும் ஓடாதிய, வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு, நில்லுங்க.
சப்பா எப்பாடா,
கீதாக்கா உங்களுக்கு நூறு ஆயுசு.
நூறு ஆயுசெல்லாம் இருக்கட்டும், நீ வேற சின்ன பொண்ணு. என்னாச்சு கீதா, ஏன் இப்படி ஓட்டமும் நடையுமா ஓடி வர? ஏக்கா அது ஏன் கேக்கிய, நம்ம கமலாக்கா வீட்ல
என்னது கமலாக்கா வீட்லயா? என்ன கீதாக்கா, என்னாச்சு என்னன்னு சொல்லுங்க.
ஏ chinna ponnu, கமலாக்கா வீட்டுல அப்பாவுக்கும் மவனுக்கும் ஒரே சண்டை பத்துக்க.
என்னக்கா சொல்லுதிய? கமலாக்கா வீட்டுல அப்பாவுக்கும் மவனுக்கும் ஒரே சண்டையா?
ஆமா chinna ponnu, கமலாக்கா நேத்துக்கு எனக்கு பாத்திமா பிரியாணி தந்தால, அதுல கொஞ்சம் மீதி இருக்கு கீதா, உனக்கு வேணும்னா வந்து வாங்கிட்டு போன்னு என்கிட்ட சொன்னா பத்துக்க. நானும் சரி மத்தியான நேரம் ஆகுதே, கொஞ்சம் வயிறு வச்சாலே இருக்கு, பிரியாணி தின்னா நல்லா இருக்குமேன்னு போய் கமலாக்கா வீட்டுல வாங்கலான்னு போனேன். நானும் வாசல் கிட்ட தான் போறேன், அப்பாவுக்கும் மவனுக்கும் ஒரே சண்டை பத்துக்க. என்ன சொல்லுத கீதா, சுபாஷுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சண்டையா? ஆமாக்கா, அவன் சுபாஷ் சொல்லுதான் அப்பாவை பத்தி மரியாதைய பேசும், இந்த கிண்டல் கேலியெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாதியும், மரியாதையா இரும்னு இப்படி எல்லாம் சொல்லுதான் பாத்துக்கோங்க.
ஆ அப்படியாக்கா?
ஆமாங்க, நானும் வாசல்ல நின்னு இதை கேட்ட உடனே எனக்கு கை காலெல்லாம் நடுங்கி போயிட்டு பாத்துக்க. பிரியாணியும் வேண்டாம் ஒரு ஆணியும் வேண்டாம்னு ஒரே ஓட்டமா அங்க ஓடியே வந்து விட்டேன். அப்புறம் நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்ல போய் இந்த சுபாஷ் பையன் கோவத்துல நம்மள அடிச்சு கிடிச்சிட கூடாது பத்தியா, அதான் பயந்து போய் ஓடியே வந்துட்டேன் பாத்துக்க. இந்த பையன் சரியே இல்ல பத்துக்க, இன்னும் அந்த ஓடி போன நித்யா பத்தியே தான் நினைச்சுக்கிட்டே இருக்காம்னு நினைக்க பத்துக்க.
அட கடவுளே, மலர் பிள்ளைக்கு வேற இவன் விஷயம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதுவே கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கிடக்கு. அவளை எப்படிடா சமாளிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இந்த பய வேற இப்படி வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிட்டு கிடக்கானே.
சரி, நம்மளும் பரவாசல் வழியா போய் கமலாக்கா கிட்ட என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்டு அந்த அக்காவுக்கு சமாதானம் சொல்லிட்டு வரலாம்னு தான் நினைச்சேன். சரி, இப்பவுமே அவங்க எல்லாரும் கோவத்துல இருக்காவோ, நம்ம போய் எதுவும் சொல்லி வேற எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நானும் என் பாட்டுக்கு இந்த பக்கமா வந்துட்டேன் பத்துக்க. ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாத்துக்கும் எவ்வளவு மரியாதை கொடுத்து தன்மையா பேச வந்த சுபாஷ் பைய இப்ப பெத்த தாய் தகப்பனையே மரியாதை இல்லாமல பேசிக்கிட்டு இருக்கான். எல்லாம் நேரம் காலம் தாங்க காரணம்.